பல்லவர்கள் வரலாறுல மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்க்க போனால், இடையில பல்லவருடைய வம்சம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஆண்வழி வாரிசு இல்லாமல் நின்று போகுது. அப்போ அடுத்த வாரிசு வந்து தேர்ந்தெடுக்கலாங்கிறப்போ தமிழகத்தில் இருக்க ஒரு வாரிசை தேர்ந்தெடுக்காமல் ஒரு குழு ஒரு வாரிசை தேடி வெளில போகுது. இப்போது ஆண் வழியில் வாரிசு இல்லைன்னாலோ பொருத்தமான வாரிசு இல்லைன்னாலோ பெண் வழியில் வாரிசு தேடுறது தான் நம்முடைய முறை. உதாரணத்துக்கு ராஜராஜ சோழனுக்கு பின்னாடி சோழ வம்சத்தில் வாரிசு இல்லாமல் போனப்போ அவங்க வந்து தெலுங்குல பெண் கொடுத்துருந்ததுனால அங்கேருந்து குலோத்துங்க சோழனை எடுத்தாங்க, பெண் வழியில் எடுத்தாங்க. பல்லவர்களுக்கு வம்சம் இல்லை அப்படிங்கிற நிலைமையில இப்போ பெண் வழிக்கு அவங்க எங்கே போனாங்கன்றது மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா பல்லவர்கள் யார் கூட திருமண உறவு வச்சுக்கிட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. இதே காலகட்டத்தில் கம்போடியாவுடைய வரலாறு எடுத்து பார்க்குறப்போ வெளியிலிருந்து சில அரசு சம் சம்மந்தப்பட்டவங்க வந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய அரசனுடைய பையன்களை ஒருத்தவங்கள கேட்டாங்க. அந்த அரசர் மூத்த பையனை போறியான்னு கேட்டார், அவர் போகலன்ட்டார். கடைக்குட்டியாக இருந்த பையன் தான் அவங்க கூட போனான் அப்படிங்கிற ஒரு குறிப்பு கம்போடியாவிலேருந்து கிடைக்குது. நான் அந்த ரெண்டு குறிப்பையும் இணைச்சு பார்த்தேன். அவர்கள் எங்கே போய் அந்த பையனை கூட்டு வந்தாங்க அப்படின்ட்டு பல்லவர்கள் வரலாறு இருக்குன்னா பல கிரி ககனம் கடந்து போனார்கள் அப்படின்னு இருக்குது. ககனம்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக தெரியாமல் இருந்தது. ககனம்னா கடக்க இயலாத கடல் அப்படின்னு அர்த்தம். இப்போ கம்போடியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நில அமைப்பு பார்த்தீங்கன்னா கடலில் போனோன்னா அங்கே மீகாங் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு வருது, கடலில் கலக்கிற ஆறு. கடலில் இருந்து அந்த ஆறுக்குள்ளே நீங்கள் கப்பலை திருப்பிக்கலாம். திருப்பினீங்கன்னா நேராக கம்போடியாவுக்கு போய் சேர்ந்துடலாம். மீகாங்கிறது மா கங்கை அப்படிங்கிறதுனுடைய திரிபு. அப்போது பல்லவர்களுக்கும் கம்போடியாவில் இருக்கிறவங்களுக்கும் நடுவில் ஒரு திருமண உறவு ரொம்ப நாளாக இருந்திருக்கு. தமிழகத்தில் மகேந்திரவர்ம பல்லவன் ஆட்சி செய்கிறான்னா கம்போடியாவில் அதே காலகட்டத்தில் அங்கே ஒரு மகேந்திரவர்மன் ஆட்சி செய்கிறான். மகேந்திரவர்மன்கிற பேர் வேறு எங்கேயுமே இல்லை, தமிழகத்துலேயும் கம்போடியாவிலையும் இருக்குன்னா தற்செயலாக எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி வர்மன் அப்படிங்கிற குலப்பெயர் கம்போடியாவுக்கும் இருந்திருக்கு, தமிழகத்துக்கும் இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் தொடர்பு படுத்தி பார்க்குறப்போ ரொம்ப தெளிவாக சோழ வம்சத்தை சேர்ந்த ஒரு அரசனுக்கும் கம்போடிய அரச வம்சத்தை, அதாவது நாக அரச வம்சத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் பிறந்தவர்கள் தான் பல்லவ அரசர்களுடைய மரபுல தோற்றுவாயாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்தேன். அதை பற்றி தான் அந்த புத்தகத்தில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பேன், இது எங்கெங்கெல்லாம் நடந்திருக்குன்னு. அது இது எனக்கு எப்பொழுதுமே ஒரே ஒரு சான்றில் ஒரு விஷயத்த சொல்கிறது பழக்கம் கிடையாது. இதில் நிறையா துணை சான்று கொடுத்துருக்கேன். இதற்கு முன்னாடி சங்ககால இலக்கியங்கள்லேயே சோழர் அரசர் ஒருத்தவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அதாவது இன்னொரு நாகரிக அரசியோட பிறக்குது. அந்த குழந்தையை வந்து அந்த பெண் தூக்கிட்டு போயிடுறாங்க. போன பின்னாடி அந்த குழந்தை திரும்பி வரும் பொழுது அந்த அரசன் கைக்கு வராமல் கடலில் விழுந்துருது. அதை கேள்விப்பட்ட அரசன் வந்து மனசு உடைஞ்சு போயிட்டு இந்திர விழாவை நடத்தாமல் இருக்கான். அதனால தான் பூம்புகார் கடல் கோள் கொண்டு அழிஞ்சது அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அப்படி அந்த அலையில் விடப்பட்ட குழந்தைக்கு அலையில் வந்ததுனால திரையர் அப்படின்னு ஒரு பேரும், அந்த குழந்தையை கொடுக்கின்ற பொழுது அந்த குழந்தை மேலே ஏதாவது சுற்றணுமேனு ஆதொண்டைன்னு ஒரு செடி சொல்லுவாங்க, பிரண்டைன்னு நம்ம இப்போ சொல்கிறோம், அந்த கொடியை சுற்றி இருந்தாங்க. அதனால் அவர்களுக்கு தொண்டையர்கள் அப்படின்னும், அந்த கொற்று சுற்றப்பட்ட கொடி வந்து இளந்தளிராக இருந்தது. இளந்தளிருக்கு தமிழில் பல்லவம் அப்படின்னு பேர், இளந்தளிருக்கு பல்லவம். அப்போது அதனால் அவர்களுக்கு பல்லவர்கள் அப்படின்னு பேர் வந்துச்சுன்றது இன்னொரு வரலாறு. அப்போ சங்க காலத்தில் சோழ அரசருக்கும் நாகவம்சத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும்